ஜিন্দাবাদ புஷேதர் நா ஜিন্দাবাদ புஷேதர் நா ஜিন্দাবাদ புஷேதர் நா ஜিন্দাবাদ

கூட்டிச்சிங்கில் பணி இல்லாத பலரும் தெரிவில் பட்டணி கொண்டு மறிச்சு பட்டணி கொண்டு மறிச்சு ஏன் சிந்தாபாத் கொல்லம்பா எருவண்டை கொண்டு முத கி கித்தீரா பத்தனூட்டிய நிகழ வலையுண்டு

வண்டி ரோடுக்கும் தொழிலாளிகளே துடிச்சதல் கால் கொதிச்சு நிற்கும் துடைச்சிதல் கால் கொதிச்சு நிற்கும் அதிகாரிகளே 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 இன்னி சமரம் சூஜனமாத்திரம் இன்னி சமரம் சூஜனமாத்திரம் இன்னி சமரம் சூஜனமாத்திரம் நாளே சமரம் ஆலிபடறோம் நாளே சமரம் श सिदाबत कट सिंदाजय राम अॻिल तन्नाज